புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே ஒன்றிய கழக செயலாளர் அக்ரி நாகராஜ் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன் முன்னிலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். உடன் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ்.ஆர். சத்யா, கழக மகளிரணி துணை செயலாளர் நூர்ஜஹான், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர்.டி. சேகர், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சம்பத், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். மதன், பேரூராட்சி கழக செயலாளர் அரிகுமார், ஒன்றிய கழக செயலாளர்கள் அத்திவாக்கம் ரமேஷ், களக்காட்டூர் ராஜி, பிரகாஷ் பாபு, தங்கபஞ்சாட்சரம் தருமன், திருவந்தவார் முருகன், மாவட்ட அம்மா பேரவை தலைவர் தென்னேரி வரதராஜுலு, மாவட்ட இளைஞரணி பொருளாளர் ஐயம்பேட்டை ராஜி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உள்ளாவோ பிரபாகரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நடராஜன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர்கள் வெள்ளேரியான், மாசிலாமணி, ரவிசங்கர், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் டேவிட் அஞ்சூரான், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவர் கலைமணி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் கமலக்கண்ணன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் சந்திரசேகர், ஒன்றிய துணை செயலாளர் ஓ. வி. ரவி, ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் கே.எஸ். கார்த்தி, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அன்பரசு, ஒன்றிய அம்மா பேரவை பொருளாளர் தொள்ளாழி மோகன், மாவட்ட மகளிரணி தலைவர் சியாமளா சின்னதம்பி, மாவட்ட பிரதிநிதி ஏகாம்பரம், பேரூராட்சி கழக இணை செயலாளர் விவேகா கலைமணி, பேரூராட்சி கழக அவைத்தலைவர் சௌரிநாயகம், பேரூராட்சி இளைஞர் அணி செயலாளர் சக்திவேல், பேரூராட்சி மாணவரணி இணை செயலாளர் சௌந்தர், பேரூராட்சி எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஞானவேல், நன்றியுரை ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் முனிராஜ் கூறினார்.